தோன்றத பேசுவேன் அது எல்லோரும் வைரல் ஆக்கி விட்டுறீங்க அதுக்கு முக்கியமாக இங்கே வந்துக்கூடிய பத்திரிக்கை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க தான் பேசுவானா வாய் விடுவானா பார்த்துக்கலாம் இன்றைக்கி இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸு தான் இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம் ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்கு உங்களுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்க மாட்டேன் நம்ம நிறைய பேர் விமர்சனம் செய்வாங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் யாருமே கிடையாது அப்படி விமர்சனம் செய்வங்களுடைய கருத்துகளையும் நாம் தெரிஞ்சுக்கணும் அதுக்கும் பதில் சொல்வதற்கு நாம் தயாராக இருக்கணும் அந்த பதிலை தேடி நாம் போகணும் அதுக்கு படிக்கணும் வரலாறு தெரிஞ்சுக்கணும் அந்த விமர்சனங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும்போது நம்மளாலும் அரசியல் கணத்தில் சரியான பாதையில் போக முடியும் உறுதியாக நிற்க முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை தான் இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும் ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளோ வேலைகளை நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம் இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா சில சில பேர் அவங்களுடைய தொண்டர்கள் அறிவாளிகள் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புறதில்லை எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இன்னை அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் அதிமுக எதுக்காக திமுக விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வியை நாளைக்கு அண்ணாதாரவரம் முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் கேட்பாங்கல்ல பாஜகவோடு இன்னைக்கு இனிமே எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா அம்மையா இருந்தபோது சொன்னாங்களே இப்போ ஏன் கூட்டணி வச்சிங்க அப்படின்னு கேட்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல நீங்களே சொன்னீங்களே மாசம் முன்னாடி இனி எந்த நீங்களே சொன்னீங்களே நாம பாஜகவுக்கு அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து அதனால அதனாலதான் அந்த தொண்டர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார் அதிமுக தொண்டர்களுக்கு கொள்கை தெரியாமல் இருந்தா கூட பரவாயில்ல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது திராவிடம்னா என்னன்னு அவருக்கும் தெரியாது ஏன்னா அவர் படிச்சது ஒரே புக்கு நானும் தேடிட்டு இருக்கிறேன் எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான் நாங்களும் புத்தக காட்சியா தேடிட்டு இருக்கிறேன் கொள்கைகள் மட்டும் மறக்கல அவருடைய தலைவரே யாருன்னு அவர் மறந்திருக்கிறார் பல நேரத்தில் சமீபத்தில் தொலைக்காட்சியில் பாத்திருப்பீங்க எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு வெளில வந்து பேட்டி கொடுத்தார் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு அப்படிப்பட்ட தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதுதான் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை